ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூமியில ஒரு மிகப்பெரிய குழியை தோண்டி அது மூலமா பூமியின் ஒரு பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கத்துக்கு உங்களால போக முடியுமா? அப்படி நாங்கள் செஞ்சா என்ன நடக்கும்? எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கிறீர்களா? இந்த பூமியை தோண்ட ஆரம்பிச்சோம்டா பன்னெண்டு கிலோமீட்டருக்கு கீழே மேக்மான்ற ஹெவி மெட்டல்ஸ்ன்ற தீ பிளம்பு தான் இருக்கும். எங்கள்ட அட்வான்ஸ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இன்னும் ஆழமாக குழியை தோன்றோம்னு வச்சுக்கொள்ளுங்க. அதுக்குள்ளே போகிற யாருமே பிழைக்க போகிறது இல்லை. ஏன் தெரியுமா? அதுக்குள்ள ரொம்ப டெம்பரேச்சரும் ப்ரெஷரும் அதிகமாக இருக்கும். அவ்வளவு அதிகமான டெம்பரேச்சர் ப்ரெஷரை யாராலையும் தாங்க முடியாது. சரி, எல்லாத்தையும் தாண்டி நாங்கள் எப்படியோ பூமிக்கு நடுவுலகான குழியை தோண்டி ஒரு டன்னலை அமைச்சிட்டோம்னு வையுங்கோ. இப்போ அந்த குழிக்கு வழியா அடுத்த பக்கத்துக்கு போக முயற்சி செய்தோம்டா பூமியில நடுப்பகுதியை தாண்டி ஒரு இன்ச்சு கூட எங்களால் நகர இயலாது. ஏனெண்டா கிராவிட்டி காரணமாக பூமியின் நடுப்பகுதிக்கான விளக்கும். பூமியின் நடுப்பகுதியில் கிராவிட்டி ஜீரோ ஆகிரும். அதால் குழியை தோண்டி ஒரு பக்கத்துல இருந்து மற்ற பக்கத்துக்கு போக முடியாது. அப்படியும் இல்லையென்று ட்ரை பண்ண வேண்டா, செத்துத்தான் போகணும். அதுக்கு பிறகு உங்களோட விருப்பம்.